இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா வீட்டில் புலம்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து அண்ணாமலை இருந்துட்டு என்னாச்சு விஜயா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இனியும் என்னங்க ஆகணும், அதான் கழுத்தை முறிச்சு விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு யாரை சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற யார, உங்கள் மருமக மீனாவத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு அவ என்ன பண்ணுனா, நீ ஆட தெரியாம ஆடி கழுத்து சுளுக்கு பிடிச்சிருச்சு, அதுக்கு அவ என்ன பண்ணுனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், அவளால தான் இப்படியாச்சு, அவளை யார் முதல்ல என் கிளாஸ்ல வந்து சேர சொன்னா? அப்பவும் அந்த பார்வதி கிட்ட நான் சொன்னேன் இவங்களுக்கெல்லாம் நான் சொல்லித்தர மாட்டேன்னு சொல்லிட்டு, அவ தான் முதல் ஸ்டூடெண்ட்டு, காசு வருதுல்ல அது இதுன்னு சொல்லி என் மண்டையை கழுவிட்டா. அப்போ அதை கேட்டு அண்ணாமலை இருந்துட்டு, ஓ அப்போ காசு வருதுன்னு சொல்லி தான் நீ மீனாக்கு சொல்லி கொடுக்குற சம்மதிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா உடனே சுதாரிச்சுட்டு, ஆமாம் அவள் பிச்சை காசு வச்சு தான் நான் சம்பாதிக்கிறேன், நான் சொல்லித்தர மாட்டேன்னு தான் சொன்னேன், அதுக்கு ரெண்டும் தான் என் காலில் வந்து விழுந்துச்சுங்க, அதனால தான் போனா போதும்னு நான் சொல்லி கொடுத்தேன், ஆனால் கடைசியில் என்னாச்சு, என் கழுத்தையே திருப்பி விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, நீ திருப்பி திருப்பி இப்படியே சொல்கிறாங்காட்டிக்கு அது உண்மையாயிராது, முத்து தான் சொன்னானே நீ ஜங்கு ஜங்குன்னு குதிச்சங்காட்டித்தான் இப்படி ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, ஆமாம் அவன் ஒரு ஆள், அவன் சொன்னதை கேட்டுட்டு நீங்கள் வந்து எங்கிட்ட சண்டை போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, நான் ஒன்றும் உங்கள்கிட்ட சண்டை போடலை, நீ தேவையில்லாமல் மீனா மேலே பழிய போடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் எப்போ பாரு ஆ ஒன்று அவளை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுங்க, இப்போ கூட பாருங்க எனக்கு இங்கே உடம்பு சரியில்லை, ஆனால் அவள் வீட்டில் இருந்தாளா, அவள் பாட்டுக்கு பெரிய பிஸ்னஸ் மேன் மாதிரி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டா, அவள் இப்படி ஜாலியாக சுத்துறக்காகத்தான் நான் வேலை செஞ்சு சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லி என்னை இப்படி உட்கார வச்சுட்டா மூளையில அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு அண்ணாமலை இருந்துட்டு, ஏன் விஜயா நீ நேராவே யோசிக்க மாட்டியா, அவ எப்பவும் போல பூக்கடைக்கு பூ கொடுக்க போயிருக்கா, அதுக்கு எதுக்கு நீ தேவையில்லாம பேசுற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, ஆமா அவளை ஏதாவது சொல்லிட்டா நீங்க உடனே சப்போர்ட்டுக்கு வந்துடுவீங்களே, இப்ப கூட வீட்டுல தங்காம ஊர் சுத்துறதுக்கு போயிட்டா, வீட்டுல இருக்கிற வேலையில யார் செய்வாங்களாமா, இந்த கழுத்தை வச்சுட்டு நானா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்ப அண்ணாமலை பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவப்பட்டுட்டு, இப்ப எதுக்கு அவ கடைக்கு போனதை பத்தி ஊர் சுத்துறதுன்னு சொல்ற, நீ இந்த மாதிரி பேசுறதை நிறுத்தவே மாட்டையா, அது மட்டும் இல்லாம அவ என்ன வீட்டு வேலை செய்யாம போயிட்டா அப்படின்னு சொல்லி தேவையில்லாம பேசுற, அவ காலையிலேயே எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் போயிருக்கா, காலையில எந்திரிச்சு பூ வாங்கிட்டு வந்துட்டு காலையில டிஃபன் செஞ்சு மத்தியானம் எல்லாத்துக்கும் லஞ்சு ரெடி பண்ணி வச்சிருக்கா, இதுக்கு மேல அவ என்ன பண்ணணும்னு நினைக்கிற, உன் பக்கத்துலயே உட்காந்துட்டு நீ திட்டுறதை வாங்கி கட்டிட்டு இருக்கணுமா, அதைத்தானே நீயும் விரும்புற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப விஜயா இருந்துட்டு, உங்க கூட பேசி என்னால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, எனது நீயா சொல்ற, அந்த வார்த்தையை நான் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப விஜயா சொல்றாங்க, ஆமா இப்ப என்னால பேச முடியாது, கழுத்து சரியாகட்டும் அப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, ஆ இப்ப சொன்னையே இது உண்மை, உன் வாயெல்லாம் என்னைக்காவது மூடுமா, இந்த மாதிரி ஏதாவது ஆனாதான் உன் வாய் மூடு. அண்ணாமலை இப்படி பேசிட்டு இருக்கவும் மனோஜ் ரோஹிணி பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. அப்ப விஜயாவை பார்த்த ரோஹிணி இருந்துட்டு, என்னாச்சு ஆண்டி இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லம்மா ரோஹிணி அதே மாதிரி தான் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆண்டி, இன்னைக்கு ஒரு நாள் சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க மனோஜ் இருந்துட்டு, ஏம்மா உனக்கு இதெல்லாம் தேவையாம்மா, அவங்க தான் வந்தாங்கன்னா நீ எதுக்குமா அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, நானாடா அதுக்குள்ள வெத்தலை பாக்கு வச்சு அழைச்ச, அதுக்கு ரெண்டுகளும் தான் வேணுன்ட்டு என் கிளாஸுக்கு வந்து என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, இந்த முத்துவும் மீனாவும் சும்மாவே இருக்க மாட்டாங்களாமா, உனக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லவும் அப்போ அதை கேட்டு அண்ணாமலை இருந்துட்டு, டேய் மனோஜ், எதுக்குடா இப்போ நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் என்னடா உங்க அம்மாவுக்கு குடைச்சல் கொடுத்தாங்க, உங்கள் அம்மா தான் கிளாஸுக்கு யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தா, அதை பார்த்துட்டு தான் பாவமேன்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் அங்கே வந்தாங்க, இவளுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டு வந்தவங்களை எதுக்குடா நீ பேசுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, ஆமா இதுதான் அவங்க பண்ண நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, அவங்க நல்ல மனசோட தாண்டா வந்தாங்க, ஆனால் உங்க அம்மா நல்ல மனசோட சொல்லி கொடுத்துருக்கணும், இஷ்டம் இல்லாமல் சொல்லி கொடுத்துருப்பா, அதனாலதான் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ விஜயா இருந்துட்டு, பாத்தியாடா மனோஜ், இப்போ கூட இவர் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, நல்ல ஆள்கிட்ட தான் நீ நியாயத்தை சொல்ற, ஏன் நீ கிளாஸுக்கு ஆள் வரலன்னு சொல்லிட்டு இங்கே அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இவனும் தானே இருந்தான், அப்போ வந்து என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து ஏதாவது அக்கறையை விசாரிச்சானா, அதை விட்டுட்டு முத்துவை குறை சொல்றதுக்கு மட்டும் முன்னாடி வந்துடுவான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்னப்பா நானும் அவனும் ஒன்னா, நான் பெரிய பிஸ்னஸ் மேன்பா, எனக்கெல்லாம் அதுக்கு இங்கே டைம் இருக்கும். அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, என்னடா நீ பெரிய பிஸ்னஸ் மேன், கடையை ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் அம்மாட்ட பேசுறதுக்கு டைம் இருக்காதா, உங்க அம்மா தான் கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தால, ரெண்டு வாரத்தை ஆறுதலாவது நீ சொன்னையாடா, இவ தான் உன்னை பத்தி புரிஞ்சுக்காம உன்னை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறா, ஆனா இந்த முத்து இவளுக்கு என்ன நல்லது பண்ணாலும் அவனை புரிஞ்சுக்காம அவனை கரிச்சு கூட்டிகிட்டே தான் இருக்கா. அதை கேட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்குறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, உங்க கிட்டையில பேசுறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போறாரு. அப்போ அங்கே வந்து முத்து, என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லப்பா மீனா எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லப்பா பக்கத்துல தான் பூ கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கா, இரு வந்துருவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனா வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்து முத்து இருந்துட்டு, வா மீனா உனக்காக தான் வெயிட்டிங், பசிக்குது வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, இருங்க நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, அவங்களையும் சாப்பிட்ற கூப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, யார் மீனா அது அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா பார்த்தீங்கன்னா திரும்பி மலேசியா மாமாவை பார்த்துட்டு வாங்க உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா மீனா யாரை கூப்பிட்றா அப்படிங்கிற மாதிரியே ஆர்வமாக எல்லாரும் வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே விஜயாவும் ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா, இவ யார் கெஸ்ட்டுன்னு கூட்டிகிட்டு வர போறா, ரோட்டில் போகிறதுகளை தான் கூட்டிகிட்டு வருவா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா மலேசியா மாமா உள்ளே வராரு. அவரை பார்த்து ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. இங்கே முத்துவோ, என்ன மீனா இவர் எப்படி இங்கே வந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே விஜயாக்கு தான் வந்திருக்கிறது யாருன்னு தெரியாமல் கழுத்தை கஷ்டப்பட்டு திருப்பிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலையும் அவரை பார்த்துட்டு வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, ஓ ஸ்ருதியோட அம்மா தான் வந்திருக்காங்க போல இருக்கு, ஓ நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளை பார்க்க வந்திருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலா, வாங்க சம்மந்தி வாங்க வாங்க, ஏமா ஸ்ருதி இங்கே பாரு அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கிறாங்க.
அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா என்ன உளர்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க சம்மந்தி தானே வந்திருக்காங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, சம்மந்தி அப்படின்னா ஸ்ருதியோட அம்மா மட்டும்தான் சம்மந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா உடனே, ஓ அப்போ அந்த மீனாவோட அம்மா தான் வந்திருக்காளா, சே அது தெரியாமல் நம்ம வேற வாங்க சம்மந்தின்னு வேற கூப்பிட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி மூஞ்சி சுளிக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை இருந்துட்டு, வாங்க சம்மந்தி எதுக்கு அங்கேயே நிற்கிறீங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா யார் வந்திருக்காங்கன்னு தெரியாமையே, ஆமாம் கூப்பிட்டு வந்து நடு வீட்டில் வச்சு சோறு போடுங்க, இவங்கெல்லாம் இப்போ இங்கே வரலன்னு சொல்லி யார் எழுதா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் இந்த விஜயா என்ன பேசுது அப்படின்னு தெரியாமல் எல்லாரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா உனக்கு என்னாச்சு, எதுக்கு இப்போ சம்மந்தம் இல்லாமல் உளறிட்டு இருக்க, சம்மந்தி வந்திருக்கிறாரு வாங்கன்னு சொல்லாமல் நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ஆமாம் இந்த ஒண்ணுமில்லாத வீட்டிலேருந்து வந்தவங்களாம் எனக்கு சம்மந்தியா, நீங்களே உங்கள் சம்மந்தியை வர சொல்லிக்கோங்க, நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா ரோஹிணி எனக்கு கொஞ்சம் கை கொடுமா, என்ன கொஞ்சம் ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணி சுயநினைவே இல்லாமல் அதிர்ச்சியை நின்றுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னம்மா ரோஹிணி நான் கூப்பிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு வராமல் என்ன பண்ணிட்டு இருக்க, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, வாங்க அங்கிள், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, சொல்லவே இல்லை, ரோஹிணி கூட என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, என்ன அங்கிளா, யார் இது அப்படின்னு சொல்லிட்டு உடனே விசுக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயாக்கு மறுபடியும் கழுத்து பயங்கரமாக வலிக்குது, ஆ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ விஜயாவை பார்த்தா மலேசியா மாமா இருந்துட்டு, என்னாச்சு சம்மந்தி, ஏன் கழுத்து ஒரு மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ரோஹிணியோட மாமா பார்த்த விஜயா பார்த்தீங்கன்னா, என்ன சம்மந்தி நீங்களா வந்திருக்கீங்க, ஐயோ நீங்கன்னு தெரியாமல் நான் ஏதோ பேசிட்டேனே, மன்னிச்சிருங்க சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, என்னம்மா ரோஹிணி என்ன பண்ணிட்டு இருக்க, உங்க மாமா வந்திருக்காரு, நீ என்ன ஒண்ணுமே பேசாம நின்றுட்டு இருக்க, அவரை கூப்பிட்டு உட்கார சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க ரோஹிணி பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாம அப்படியே மலேசியா மாமாவை முறைச்சிட்டு நிக்கிறாங்க. ஐயோ இந்த ஆள் என்ன இங்கே வந்திருக்கான், அதுவும் இந்த மீனா வேற கூட்டிட்டு வந்திருக்காளே, ஒருவேளை நம்ம விஷயமெல்லாம் தெரிஞ்சு போச்சோ அப்படின்னு சொல்லி பதறிட்டு நிக்கிறாங்க. ஆனா இங்க முத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இந்த ஆள் வந்ததுல இருந்து ரோஹிணி பேசாம சிலையாட்ட நின்றுட்டே இருக்கு, இந்த அம்மா இவ்வளவு தூரம் சொல்லுது ஆனா எதுவுமே பேசாம அப்படியே நின்றுட்டே இருக்கே, அவங்க மாமா வீட்டுக்கு வந்த சந்தோஷமே அதோட மூஞ்சில காணோம், ஏதோ பேயரைஞ்ச மாதிரி நிக்கிறே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, என்னம்மா ரோஹிணி ஏன் அமைதியா நின்றுட்டே இருக்க, உங்க மாமா வந்திருக்காரு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடாம ஏமா இப்படி நின்றுட்டு இருக்க, அவரை கூட்டிட்டு போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மனோஜ் இருந்துட்டு, ஆமா ரோஹிணி உங்க மாமா வருவாங்கன்னு என்கிட்ட நீ சொல்லவே இல்லை, ஆளாளுக்கு இத்தனை கேள்வி கேட்கறாங்க. ஆனா ரோஹிணி பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம பயங்கரமா பயத்தோட நின்றுட்டு இருக்காங்க. அப்ப ரோஹிணியை பார்த்தா மலேசியா மாமா பாத்தீங்கன்னா அப்படியே பயத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ இந்த ரோஹிணி பாப்பா இப்படி முறைக்குதே, நாம மட்டும் தனியா இந்த பாப்பாட்ட மாட்டணும் அவ்வளோதான், இப்போ என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு நிக்கிறாரு. அப்ப விஜயா இருந்துட்டு, என்ன சம்பந்தி நீங்க ஏதோ கல்கத்தா போய் இருக்கதா சொன்னாங்க, எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப ரோஹிணியோட மாமா இருந்துட்டு, ஆ இல்ல சம்பந்தி இன்னைக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓ அப்படியா, என்னம்மா ரோஹிணி நீ கூட என்கிட்ட சொல்லவே இல்லை, ஓ ஒருவேளை சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லி நீ சொல்லாம விட்டுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு எப்படியே சமாளிக்கிறாங்க.
ஏற்கனவே மீனா பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தேகத்தோடு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்ததுலேருந்து ரோஹிணி அவங்களும் நோட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. என்ன இந்த ஆளை விட ரோஹிணி பயங்கர ஷாக் ஆகுது. அவங்க மாமா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவரை பார்த்த சந்தோஷமும் இல்லை. பத்தாவதுக்கு அவர் வந்ததுலேருந்து ஒரு வார்த்தை பேசாமல் இப்படி நின்றுட்டு இருக்கு. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அவர் சொல்கிற மாதிரி இந்த ரோஹிணி ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மீனா நினைக்கிறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோஹிணி என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே, எனக்கும் சர்ப்ரைஸா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, இல்லை மனோஜ், மாமா இப்படி திடீர்னு வருவாருன்னு சொல்லி எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மலேசிய மாமா இருந்துட்டு, ஆமா ஆமா நான் பாப்பாட்ட சொல்லவே இல்லை, திடீர்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே ரோஹிணிக்கோ அந்த ஆள் மேலே பயங்கர கோவம் வருது. ஐயோ எனக்கு இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லி இந்த ஆள் வேற இப்போ புதுசாக பிரச்சனை கிளப்பிட்டு இருக்கே, இதை நான் எப்படி சமாளிக்க போறேனோ அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மலேசியா மாமா பார்த்தீங்கன்னா விஜயா பார்த்துட்டு, என்னாச்சு சம்மந்தி, ஏன் கழுத்து ஒரு மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, எனக்கு வேண்டாத ஒருத்தி எனக்கு சூனியம் வச்சுட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்போ முத்து இருந்துட்டு, அது ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அம்மா புதுசாக டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சாங்க, அந்த சந்தோஷத்தில் ஒரே அடியாக ஜங்கு ஜங்குன்னு குதிச்சாங்களா, அதனால கழுத்து பிடிச்சிக்குச்சு அப்படின்னு சொல்லி நக்கலாக சொல்கிறாரு. அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, டேய் நீயும் ஏண்டா அப்படின்னு சொல்லி கேட்கவும், பின் என்னப்பா இவங்க மீனாவை சூனியக்காரின்னு சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, வந்தவர் முன்னாடி பேசாமல் இருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே மலேசிய மாமா பார்த்தீங்கன்னா, ஓ டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கீங்களா, எங்க சம்மந்தி மேலே மொட்டை மாடியிலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ விஜயா சொல்கிறாங்க, இல்லை சம்மந்தி என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ரோஹிணி பாப்பா என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்க்குறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்போட அவரை முறைச்சு பார்த்துட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்து அவர், ஐயோ இந்த ரோஹிணி பாப்பா என்ன இப்படி முறைக்குதே, என்ன பண்ண போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு நிற்கிறாரு. எப்படியோ மலேசியா மாமாவை மீனா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இவர் மூலியமா ரோஹிணியோட சதித்திட்டமெல்லாம் அம்பலமாகுமா, இல்லை வழக்கம் போல ரோஹிணி இதுல இருந்து தப்பிச்சுக்குவாங்களான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.